Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரஜினி சார் இப்போ ஹைதராபாத்தில் வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துருக்காரு. இதுதான் லாஸ்ட் ஷெடியூல் அவருக்கு. ஸோ இதோட அவரோட போர்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முடிவுக்கு வருது. இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ரஜினி சார் சமீபத்தில் தான் ஏர்போர்ட்டில் பேசியிருந்தாரு. ஸோ இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் இந்த மாதத்தோட முடிச்சிடணும், கம்ப்ளீட் பண்ணிடணும், வைண்ட் அப் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அந்த டீம் பார்த்தீங்கன்னாக்கா ரா பகலாக உழைச்சிருக்காங்க. அநேகமாக இந்த மாதம் கடைசிக்குள்ள அவங்க எப்படியும் முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறமேட்டா ஒரு சில பேட்ச் ஒர்க் சீன்ஸ் மேபி எடுக்கலாம். ஆனால் ரஜினி சாரோடைய சீன்ஸ் அது இருக்காது, வெறும் பேட்ச் ஒர்க் சீன்ஸ் மட்டும் இருக்கலாம். அப்படியே ரஜினி சாரோட சீன்ஸ் தேவைப்பட்டாலும் கூட ஒரு நாள் ரெண்டு நாள் கால் ஷீட் கொடுத்து அதை எடுத்து முடிச்சிருவாங்க. எது எப்படியோ இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஒரு முப்பது நாள் இங்கேருந்து எப்படி வச்சுக்கிட்டாலும் இந்த படத்தோடைய எல்லா ஷூட்டிங்கும் முடிஞ்சிடும். இந்த படத்தை சம்மர் கடைசியில் இல்லைன்னா ஆகஸ்ட் மாதத்துல கண்டிப்பாக இந்த படத்தோடைய ரிலீஸ் இருக்கும் அப்படின்றத நான் ஆணித்தரமாக நம்புகிறேன். ஸோ நம்ம விசாரித்து பார்க்கும்போது அதுதான் தகவலும் கிடைக்குது. அதை நோக்கி தான் லைக்காகவும் போவாங்க. ஏன்னா ரொம்ப நாள் வந்து ரஜினி சாரோட படத்தெல்லாம் ரொம்ப நாள் அப்படியே ஆற போட்டு வைக்க மாட்டாங்க. சூட்டோட சூட்டாக முடிக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஸோ அது அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களும் பிளான் பண்ணின்னு இருப்பாங்க. ஸோ இப்போ நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷன் முடிஞ்ச கையோட ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் அவங்களுடைய எய்மாக இருக்கும். கொஞ்சம் தள்ளி போச்சுன்னா கூட அது ஆகஸ்ட் பத்து ஜெயிலர் படம் மாரி ரிலீஸ் ஆகிடும். சரி, இப்போ விஷயத்துக்கு வரும். இந்த படத்தோடைய ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்றுன்னா அந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் ஒரு பக்கம் பிளான் பண்ணுறாங்க. அதில் ஒரு பகுதியாக ஃபர்ஸ்ட் இந்த படத்தோடைய சிங்கிள் ட்ராக் அது எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஹைப் கிரியேட் பண்ணி விட்டுடணும் மக்கள் மத்தியில் அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க யோசிச்சிருக்காங்களாம். அதனால அநேகமாக ஏப்ரல் ஃபோர்டீனுக்கு இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா எலெக்ஷன் டேட் என்னைக்குன்றது தெரிஞ்சிட்டாக்கா அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் டேட் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ எலெக்ஷன் டேட்டை வச்சுக்கிட்டு அவங்க அதுக்கேற்ற போல ஏப்ரல் மாசத்துல ஏதாவது ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கை சீக்கிரமாகவே ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.